ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டம்னாலும் சரி, தரை தோட்டம்னாலும் சரி, நம்ம வளர்க்குற பூச்செடிகளாக இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா பூத்து குலுங்கணும்னு ஆசைப்படுவோம். காய்கறி செடிகளாக இருந்தாலும் நல்லா கொத்து கொத்தாக காய்க்கணும்னு ஆசைப்படுவோம். சாமந்தி செடிகளுக்கு நவம்பர் டிசம்பரில் சீசன் வருது. அந்த சீசனுக்கு முன்னாடி நம்ம இப்போவே செடிகளை வளர்க்க ஆரம்பித்தோன்னா அந்த செடிகள் நல்லா வளர்ந்து சீசனில் பூத்து குலுங்குறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம சேனலில் சாமந்தி செடிகளை எப்படி பதியம் போட்டு வளர்க்குறதுன்னு வீடியோ கொடுத்துருந்தோம். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். அந்த சாமந்தி நாற்றுகளை இப்போ எப்படி மண் கலவை தயாரித்து நடுறதுன்னு பார்க்கலாம். நம்ம பதியம் போட்டு வளர்த்த சாமந்தி நாற்றுகளை தான் பார்க்குறோம். இது வந்து ஆரஞ்சு கலர், இது வந்து பிங்க் கலர். இந்த பிங்க் கலர் சாமந்தி நாற்றுகளை தான் இப்போ நம்ம நடவு பண்ண போகிறோம். நடவு பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பிளாஸ்டிக் டப்பா இருந்தாலும் சரி தான், தொட்டியாக இருந்தாலும் சரி தான், க்ரோ பேக்காக இருந்தாலும் சரி தான், அடியில் நிறைய ஓட்டை போடணும். நம்ம ஊற்றுற தண்ணி கொஞ்சம் கூட தேங்கக்கூடாது. தண்ணி தேங்குச்சுன்னா சாமந்தி செடிகளுக்கு ஈஸியாக வேர் அழுகிற பிரச்சனை வந்துடும். இந்த மாதிரி நிறைய ஓட்டை போட்டுக்கிடுங்க. ஒரு கம்பியை அடுப்பில் சூடு காட்டிட்டு இந்த மாதிரி ஓட்டை ஈஸியாக போடலாம். இப்போ மண்கலவை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே ஏற்கனவே கோவக்காய் கொடி வளர்த்த பழைய தொட்டியில் உள்ள பழைய மண்கலவை தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எப்போவுமே பழைய மண்கலவையை புதுப்பிக்கும் போது நிறைய உரங்கள், நிறைய கோகோபீட் சேர்க்கக்கூடாது. காரணம் என்னென்னா, அதில் நம்ம ஏற்கனவே சேர்த்த உரங்கள்லாம் இருக்கும். நம்ம செடி வளர வளர மறுபடியும் உரங்கள் சேர்த்துக்கிட்டு வந்திருப்போம். அதனால் அந்த பழைய மண்கலவையில் போதிய உரங்கள் இருக்கும். நம்ம அதனால் மறுபடியும் நம்ம அந்த மண்ணை புதுப்பிக்கும் போது நிறைய உரங்கள் கோகோபீட் சேர்த்தோம்னா மண் அதிகமான போல் தன்மைக்கு போயிடும். அதாவது அதிகமான காற்றோட்ட தன்மைக்கு போயிடும். அப்படி ஒரு காற்றோட்ட தன்மையான மண் கலவைனாலும் நம்ம இப்போ புதுசாக நடவு பண்ணுற செடிகள் நல்லா வேர் பிடிச்சி வளர முடியாது. அதுக்காக தான் தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். இங்கே நான் பழைய மண்கலவை இந்த அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சமாக. அது கூடவே சேர்க்குறதுக்கு எம் சாண்ட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஆற்று மண் கூட சேர்த்துக்கலாம். இந்த எம் சாண்ட் எதுக்காக சேர்க்குறோன்னா, இந்த மண்கலவை வந்து வலுவழுப்பு தன்மையோடு இருந்தது. அந்த கோவக்காய் செடி அவ்வளோவா நல்லா வளரலை. இப்போ தெரியுது பாருங்கள், இந்த வலுவழுப்பு தன்மைன்னா இதுதான். நம்ம இந்த மாதிரி பிடிச்சிட்டோன்னா செப்பு செய்கிற மாதிரி அப்படியே உருண்டுக்கிட்டு வரோம். பிசு பிசுப்பு இல்லாத மண்கலவைன்னா இந்த மாதிரி பிடிக்க முடியாது. இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி பிடிக்க முடியாது. இவ்வளோ பசத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா? அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சேர்க்குறோம். இதை உதிர்த்து விட்டால் கூட உதிர்ந்து போகாது. இந்த இது அப்படியே வ ஒட்டிக்கிட்டு தான் அப்படியே நிற்கும் நிற்குமே தவிர உதிர்ந்துலாம் விழாது, ஈஸியாக உதிர்ந்து விழாது. அதுக்காக தான் இந்த எம் சாண்டு நம்ம சேர்க்குறோம். இந்த எம் சாண்டு சேர்க்கறதுனால அந்த ஒட்டுந்தன்மை போயிடும். ஒட்டுந்தன்மை போனதுனால இந்த த மண்கலவை வந்து அதிகப்படியான தண்ணியை தே சேமித்து வைக்காது. தேவையான தண்ணியை மட்டும் சேமித்து வச்சுக்கிடும். அதாவது செடிக்கு தேவையான தண்ணியை மட்டும் சேமித்து வச்சுக்கிடும். வேர் நல்லா பரவும், வேருக்கு ஆக்சிஜனும் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இது எம் சாண்டு சேர்க்குறோம். நீங்கள் இதுக்கு பதிலாக ஆற்று மண் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் கோகோபீட் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மாட்டு சாண உரம். நீங்கள் இந்த மாட்டு சாண உரத்துக்கு பதிலாக ஆட்டு சாண உரம், காய்கறி கழிவுகள், மண்புழு உரம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமான சாம்பலும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
நம்ம மண்கலவை தயாரிக்கும் போது அந்த மண் வந்து பசைத்தன்மை இல்லாத மண்ணாக நம்ம தேர்ந்தெடுக்கமான்னு பார்க்கணும். இப்போ நர்சரிகள்லாம் பெரும்பாலும் அந்த ஒட்டுந்தன்மை உள்ள செம்மண்ணை தான் தராங்க. நம்ம சேனலில் மண்கலவையை பற்றி நான் ரொம்ப விரிவாக வீடியோக்கள்லாம் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி தயாரித்து நம்ம செடிகள் வளர்க்கும் போது ஆரம்பத்தில் இருந்தே அந்த செடிகளுக்கு வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மண்கலவையை நல்லா கலந்துட்டோம். இதை எடுத்துகிட்டு போய் அந்த டப்பில் நிரப்பிடலாம். நீங்கள் புதுசாக மண்கலவை தயாரிக்கிறதா இருந்தால் மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோ பீட்டு ஒரு பங்கு, அது கூடவே ஆற்று மண் ஒரு பங்கு சேர்த்துக்கிடுங்க. உங்களுக்கு ஆற்று மண் கிடைக்கலன்னா நைஸ் எம்சாண்ட் ஒரு பங்கு, நாலுமே சம பங்கு எடுத்துக்கிடுங்க. இப்போ இதை கொண்டு அந்த டப்பில் நிரப்பிடலாம். மண்கலவை இந்த டப்பில் நிரப்பிக்கிட்டோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நம்ம முதல் தடவை தண்ணி ஊற்றுறதுனால தொட்டியோட ஹோல்ஸ்லேருந்து தண்ணி வெளியேற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் தொடர்ந்து மழை பெய்துக்கிட்டு இருக்கும்போது கூட தண்ணி அதுக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கி வேகமாக வெளியேறிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஊற்றணும். சாமந்தி செடி வளர்க்க நம்ம தயாரிக்கிற மண்கலவை ரொம்ப முக்கியம். மண்கலவையிலையும் தண்ணி தேங்கக்கூடாது. ஹோல்ஸ் வழியாகவும் தண்ணி வெளியேறுதான்னு கவனிக்கணும். ஏன்னா சாமந்தி செடிக்கு சீக்கிரமாகவே வேர் அழுகிற பிரச்சனை வந்துடும். இப்போ நம்ம பதியம் மூலமாக வளர்த்த சாமந்தி நாற்றுகளை பிடுங்கி எடுத்துக்கலாம். நம்ம எந்த நாற்றுகளை பிடுங்கி எடுக்கிறதுனாலும் கைனால் அப்படியே பிடிச்சி இழுக்கக்கூடாது. அப்படி இழுக்கும்போது வேர்கள்லாம் அறுந்து போகும். நம்ம நடவு பண்ணுற செடிகள் வந்து வாடிட்டு அதுக்கப்புறம் தான் கஷ்டப்பட்டு தேறி வரும். நம்ம இந்த மாதிரி பிடுங்கினா வேர்கள் எதுவும் அறுந்து போகாது. நம்ம நடவு பண்ணும்போது செடி வாட்டம் இல்லாமல் நல்லா துளிர்த்து வரும். இப்போ நம்ம நாலு செடிகள் பிடுங்கி எடுத்துக்கலாம். அந்த டப்பில் நாலு செடி நடவு பண்ணலாம். நீங்கள் வாட்டர் கேனில் நடவு பண்ணுறதா இருந்தால் ஒரு செடி நடவு பண்ணலாம். டென் இன்ச் பாட்டில் நடவு பண்ணுறதா இருந்தாலும் ஒரு செடி நடவு பண்ணலாம். சீசனுக்கு முன்னாடி இந்த செடிகள்லாம் நிறைய பக்க கிளைகள் விட்டு நல்ல பெரிய செடியாக வளர்ந்துரும். சாமந்தி செடிகளுக்கு வேர் கொஞ்சம் தான் பரவுங்கிறதுக்காக உயரம் கம்மியான க்ரோ பேக்கையோ தொட்டிகளையோ நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடாது. தொட்டிக்கு உயரமும் கொஞ்சம் இருந்தால் தான் செடிக்கு தேவையான சத்துக்கள் தண்ணி எல்லாத்தையுமே அந்த தொட்டி தக்க வச்சுக்கிட முடியும். இப்போ நம்ம செடிகளை நடவு பண்ணிடலாம். இந்த மாதிரி வச்சு மண்ணை நல்லா டைட் பண்ணி விட் விட்டுற வேண்டியதுதான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க சாமந்தி செடிகள் வந்து எங்களுக்கு ஈஸியாக வளர மாட்டேங்குது, காஞ்சி போகுதுன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே காரணம் நம்ம மண்கலவை தயாரிக்கிறது தான். மண்கலவையில் பசைத்தன்மை இல்லாமல் தயாரித்தோன்னா சாமந்தி செடி மட்டும் இல்லை, எந்த செடிகளுமே நல்லா வளரும்.
நீங்கள் எம்சாண்டு பயன்படுத்துறதுக்கு தயங்காதீங்க. நம்ம கார்டனில் உள்ள எல்லா செடிகளுக்குமே நான் எம்சாண்ட் அந்த தொட்டி மண்ணுக்கு பயன்படுத்தியிருக்கேன். நம்ம கார்டனில் உள்ள எல்லா செடிகளும் நல்லா செழிப்பாக வளர்றதை நீங்களே பார்க்குறீங்க. நான் இதுக்கடையில் வெளியே இருந்து பெருசாக உரங்கள்லாம் வாங்கி கொடுக்குறதே இல்லை. கெமிக்கல் உரங்கள் நம்ம கார்டனுக்கு இது வரைக்கும் நான் பயன்படுத்தினதில்லை. வெளியே இருந்து உயிர் உரங்கள் கூட நான் இது வரைக்கும் வாங்கி பயன்படுத்தினதில்லை. நம்ம செடிகள் எவ்வளோ நல்லா வருது வளருதுன்னு நீங்களே பார்க்குறீங்க. நல்லா நடவு பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இந்த மாதிரி மண்கலவை தயாரித்து இந்த மாதிரி வீட்டில் போடுற பதியங்களை நடவு பண்ணி வளர்த்தோம்னா இந்த செடிகளுக்கு வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கும். ஒரு மாதத்துக்குள்ளே இந்த செடிகள் நிறைய பக்க கிளைகள்லாம் விட்டு வளர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பக்க கிளைகளை கொஞ்சமாக கட் பண்ணி விட்டோம்னா மறுபடியும் பக்க கிளைகள் விட்டு அந்த செடி வந்து நிறைய பெரிய செடியாக இருக்கும். அப்படி பெரிய செடியாக இருக்கிறதுனால நிறைய மொட்டுக்கள் வந்து சீசனில் பூத்து குலுங்கும். இதுவரைக்கும் சம்மர் வெயில் அதிகமாக இருந்ததுனால நம்ம கார்டனில் வளர்ந்த சாமந்தி செடிகளெல்லாம் கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சுருந்துருப்போம். இனிமேல் நிழல் பாங்கான இடத்துல வைக்கக்கூடாது. இப்போ நம்ம சாமந்தி செடி வெயிலில் தான் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெயிலுக்கு மாற்றிடலாம். சாமந்தி செடிகளுக்கு வெயில் இருந்தால் மட்டும்தான் நல்லா பூக்கும். பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதலும் அதிகமாக வளர வராமல் நல்லா செழிப்பாக வளரும். இந்த சாமந்தி நாற்றுகளை நடவு பண்ணுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.